ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சப்ஸ்கிரைபர், நம்மளுடைய வீடியோ பார்க்குற அனைவருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர், ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நிறைய பேருக்கு சந்தோஷத்தை கொடுத்துருக்கலாம், நிறைய பேருக்கு கஷ்டத்தை கொடுத்துருக்கலாம். எல்லாத்தையும் மறந்துட்டு வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை நம்ம வரவேற்போம். இந்த வருடம் எல்லாருக்கும் நல்லதாக அமையட்டும். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். Advance happy new year. முதல்ல முதல்ல இப்போ தாங்க நாங்கள் சாப்பிட்றோம் வான்கோழி முட்டை ஆம்லேட்டு. இது வரைக்கும் நாங்கள் சாப்பிட்டதே கிடையாது. இதான் ஃபஸ்ட்டு. என்னுடைய வயசுலேயே நான் இதான் ஃபஸ்ட்டு. அப்புறம் இவங்க சாப்பிட மாட்டாங்க, இவங்க இப்போ தான் புதுசாக சாப்பிட்றாங்க, நானும் புதுசாக தான் சாப்பிட்றேன். அப்புறம் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, Devayani செஞ்ச பச்சை புளி ரசம். வாசனை கமகமன்னு இருக்குது. இந்த பச்சை புளி ரசம் எப்படி செஞ்சுருக்காங்கன்றதையும் நான் காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக செஞ்சுருக்காங்க. சிம்பிளாக செஞ்சிடலாம் வீட்டில்.
உரல்ல வந்து இடிச்சு தான் நான் சேர்க்க போகிறேன். ஏன்னா அப்போ தான் நல்லா நிறைய சாறு வந்து அதில் போய் இறங்கி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மெயினாக வந்து ரசத்துக்கு தக்காளி இல்லாத ரசமே இல்லை, வெங்காயம் போட மாட்டாங்க. ஆனால் இந்த பச்சை புளி ரசத்துக்கு வந்து வெங்காயம் வரும், தக்காளி வராது. வாங்க செய்யலாம்.
பச்சை புளி ரசத்துக்கும் மீன் வறுவலுக்கும் சூப்பர். அது கூட வான்கோழி ஆம்லெட் அதோட சூப்பர்.
பாருங்க, தோசைகளே பத்தல பாருங்க, பயங்கர பெருசுல முட்டை. வான்கோழி வந்து பெரும்பாலும் வீட்டில் முட்டையிடாது. அது மேயும் போது எங்கேயாச்சும் முட்டையிட்டு வந்துடும். அதனால தான் வந்து நாங்கள் அடைச்சி வச்சுருக்கோம். நேற்று முட்டை இட்டுச்சு, இன்னைக்கு முட்டை இட்டுருக்கான்னு பார்ப்போம் வாங்க. இதோ இங்கே இருக்கு, பெருசாக இருக்கு பாருங்க முட்டை. ரொம்ப பெரிய முட்டை, வாத்து முட்டையோட பெருசாக இருக்கு. இதை வந்து நம்ம ஆம்லேட் போட்டுப்போம். நேற்று ஒரு முட்டை, இன்னைக்கு ஒரு முட்டை, ரெண்டு ஆம்லேட்.
வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை. வான்கோழி முட்டைனால இது வந்து கொஞ்சம் கவுச்சி வாடை அடிக்கும். அதனால கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சமாக காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துப்போம், தனி மிளகாத்தூள், கொஞ்சமாக பெப்பர் சேர்த்துப்போம். தேவையான அளவுக்கு சால்ட். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கடாயை நல்லா வந்து சூடாகி போச்சு. நம்ம மீன் வறுத்த கடாயிலேயே வந்து ஆம்லெட் போட்டுப்போம். பாருங்க, தோசைகளே பத்தல பாருங்க, பயங்கர பெருசுல முட்டை. இப்போ எதுவும் போட தேவையில்ல, எல்லா மசாலா எல்லா மசாலாவையும் நம்ம கலக்கும் போதே போட்டுட்டோம்ல. பச்சை புளி ரசம் எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். அதுக்கு ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி வந்து நல்லா ஊற வச்சு வடிகட்டி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். இப்போ அதுக்கு வந்து பத்து சாம்பார் வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, பத்து பல்லு பூண்டு, மூணு பச்சை மிளகா. இதெல்லாம் வந்து நம்ம கையிலேயே வந்து கரைக்கணும். ஆனால் கையில் கரைக்க போகிறதில்ல, உரலில் வந்து இடிச்சு தான் நான் சேர்க்க போகிறேன். ஏன்னா அப்போ தான் நல்லா நிறைய சாறு வந்து அதில் போய் இறங்கி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மெயினாக வந்து ரசத்துக்கு தக்காளி இல்லாத ரசமே இல்லை, வெங்காயம் போட மாட்டாங்க. ஆனால் இந்த பச்சை புளி ரசத்துக்கு வந்து வெங்காயம் வரும், தக்காளி வராது. வாங்க செய்யலாம். உரலில் வந்து நல்லா இடிச்சுப்போம். இந்த மாதிரி இடித்தா போதும்.
அதே மாதிரி பச்சை மிளகாவும் இடிச்சுப்போம். பச்சை மிளகாய் வந்து இந்த மாதிரி இடித்தா போதும். பூண்டையும் அதே மாதிரி இடிச்சுப்போம். கருவேப்பிலையும் கூடயே சேர்த்துப்போம். பூண்டையும் கருவேப்பிலையும் நல்லா இடிச்சாச்சு. இப்போ அதே மாதிரி ஒரு பத்து மிளகு, ஒரு சிட்டிகை அளவுக்கு சீரகம், இதையும் சேர்த்து இடிச்சுப்போம். இது ரெண்டுத்தையும் வந்து லைட்டாக இடித்தா போதும். மிளகு சீரகம் பாருங்கள், இந்த மாதிரி இடித்தா போதும். இப்போ உப்பு சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். தேவையான அளவுக்கு கல் உப்பு நான் சேர்த்துக்கிறேன். நிறைய இடத்துல வந்து பூண்டு சேர்க்க மாட்டாங்க பச்சை புளி ரசத்துக்கு. ஆனால் பூண்டு சேர்த்தா சூப்பராக இருக்கும். ஆனால் அதை நான் சேர்த்துருக்கேன். வாசம் நல்லா கமகமன்னு வருது. ஊற்றி சாப்பிட்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், பச்சை புளி ரசம் ரெடி. ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிச்சு பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ்,
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு சூப்பரான விருந்து தான்.
வறுத்த மீன், நாட்டு மீன், அப்புறம் வான்கோழி முட்டையில போட்ட ஆம்லேட்.
முதல்ல முதல்ல இப்போ தாங்க நாங்கள் சாப்பிட்றோம் வான்கோழி முட்டை ஆம்லேட்டு. இது வரைக்கும் நாங்கள் சாப்பிட்டதே கிடையாது. இதான் ஃபஸ்ட்டு. என்னுடைய வயசுலேயே நான் இதான் ஃபஸ்ட்டு. அப்புறம் இவங்க சாப்பிட மாட்டாங்க, இவங்க இப்போ தான் புதுசாக சாப்பிட்றாங்க, நானும் புதுசாக தான் சாப்பிட்றேன். அப்புறம் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா Devayani செஞ்ச பச்சை புளி ரசம்.
வாசனை கமகமன்னு இருக்குது. இந்த பச்சை புளி ரசம் எப்படி செஞ்சுருக்காங்கன்றதையும் நான் காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக செஞ்சுருக்கேன். சிம்பிளாக செஞ்சிடலாம் வீட்டில், சூப்பராக இருக்கும். அப்புறம் இவ்வளோ தான் இன்றைக்கி. இதை வச்சு நீங்கள் சாப்பிட போகிறோம். ஒயிட் ரைஸ் இருக்குது, சாப்பிடலாமா?
ஆ
ஓகே, சாப்பிடலாமா? ஓகே
அதுக்கு முன்னாடி வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், மறக்காமல் லைக் பண்ணிடுங்க.
ஓகே. பச்சை புளி ரசம் இப்படி தான் வைக்கணும். ம் ம் பிரகாசமாக இருக்குது. அடிக்கடி மீன் நம்ம சாப்பிட்றதான். அப்போ ஆம்லேட் தான் நம்ம எதுக்கும் வான்கோழி முட்டை ஆம்லேட் சாப்பிட்றது கிடையாது. ஃபஸ்ட் இதை காலி பண்ணுறோம். ரெண்டு முட்டை தான் ஃப்ரெண்ட்ஸ். பெரிய கல் தோசை சைஸில் முட்டை ஆம்லேட். ரெண்டு முட்டை தான் வான்கோழி முட்டை. தோசைகளே பத்தலை.
பச்சை புளி ரசம் சூப்பராக இருக்குப்பா.
சூப்பராக இருக்குது. எல்லாம் அந்த பக்கம் இந்த கோயம்புத்தூர் பக்கம்லாம் இந்த ரசம் வந்து ஃபேமஸ்ஸு. நம்ம இந்த பக்கம்லாம் அவ்வளோ ஃபேமஸ் கிடையாது. சரி வச்சாங்க, சூப்பராக இருக்குது.
மீன் பார்த்தீங்கன்னா நாட்டு மீன் தான். எங்கள் அப்பா வந்து ஏரியில் பிடிச்ச அந்த மீன், பயங்கர பெரிய பெரிய மீன். எங்கள் அப்பா வந்து பிடிக்க போனோம்னா பிடிக்க போனார்னா மீன் இல்லாமல் வரவே மாட்டார். எல்லாம் பயங்கர பெரிய பெருசு பெரிய மீனாக இருக்கும். இது எல்லாமே கூட பெரிய பெரிய மீன் தான். அந்த அளவுக்கு எங்கள் அப்பா மீன் போனார்னா பிடிக்காம வர மாட்டார். அதனால அந்த அளவுக்கு ஆசையாக கிளம்புவார்.
நம்ம ஊரில் ஏரி அதிகம்.
மீன் வந்து காசு கொடுத்து வாங்கவே தேவையில்ல.
இப்போ வர மழை பெஞ்சிருக்கா, போனால் மீன் தான். நம்ம பிடிக்கிற மீன்லாம் காசு கொடுத்தோம்னா இது ஓவர் ரேட்டாக இருக்கும். மெட்ராஸ்லாம் ரே ரேட்டு ஓவர். இங்கே அப்படியே பிடிச்சிடலாம். அவ்வளோ நல்லது உடம்புக்கு. பச்சை புளி ரசத்துக்கும் மீன் வறுவலுக்கும் சூப்பர். அது கூட வான்கோழி ஆம்லெட் அதோட சூப்பர்.
இங்கே இந்த பிளேட்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. ரெண்டு மீன் தான் இருக்குது, அதையும் நாங்கள் சாப்பிட்றோம். செம்ம சூப்பராக இருந்தது. இது மாதிரி நீங்கள் யாராவது பச்சைப்புளி ரசம் வச்சு சாப்பிட்டீங்களான்னு சொல்லுங்கள்.
மறக்காம வச்சும் பாருங்க, பயங்கர ஈஸியாக இருக்கும். அஞ்சே நிமிஷத்தை வச்சு முடிச்சிடலாம்.
ஆமாம்.
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி சூப்பர் வீடியோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.